அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற உயரிய லட்சியத்தோட ஒரு எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்காரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தோட ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திக்கிறாரு. ஒரத்தநாடு தொகுதியில அதிமுக ஆட்சியில செய்த சாதனைகளையும் திமுக இப்போ ஆட்சியில தந்த வேதனையையும் பார்க்கலாம். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 6 முறை அதிமுக வெற்றி வாகை சூடியிருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதியில பல்வேறு வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. குடிநீர், சுகாதாரம், சாலை வசதிகள், நீர்ப்பாசன வசதிகள்னு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல தாமதமின்றி நெல் கொள்முதல் அப்படின்னு உரிய காலத்துல மக்கள் பணிகள் முடுக்கிவிடப்பட்டு சரியா நடந்துச்சு. எப்பவுமே ஒரத்தநாட்டுல வென்ற திமுக MLA-க்களுக்கு திமுக ஆட்சி காலத்துல அமைச்சர் பதவி வழங்கப்படுவதே இல்லை அப்படின்னு குறையா சொல்லப்படும். MLA-க்களாகவும் அவங்க ஒன்னும் செஞ்சதில்லை அப்படிங்கிறது வேற கதை. ஆனா அதே நேரத்துல அதிமுக சார்புல ஒரத்தநாடு தொகுதியில இருந்து வெள்ளூர் வீராசாமி, அழகு திருநாவுக்கரசு, ஆர் வைத்திலிங்கம்னு 3 பேருக்கு அதிமுக அரசு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்துச்சு. பேரூராட்சிய நகராட்சியா மாத்தணும், பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செஞ்சு புதுப்பிக்கப்படணும், அரசு மருத்துவமனையை மேம்படுத்தி கூடுதல் மருத்துவர்களை நியமிக்கணும், அரசு ஊழியர்களுக்கு வீட்டு வசதி வாரியம் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணும், பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு பொது கழிப்பிடம் கட்டி கொடுக்கணும். இதெல்லாம் இந்த தொகுதி மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா எதையும் செய்யும் ஆர்வமோ மக்கள் நலனோ திமுக அரசுக்கு துளியும் இல்ல. திமுக ஆட்சியில ஒரத்தநாடு மக்கள் மகிழ்ச்சியா இல்ல. பட்டுக்கோட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 1971ல இருந்து 2021 வரைக்கும் நடந்த 12 சட்டமன்ற தேர்தல்கள்ல அதிமுக 4 முறை வெற்றி பெற்றிருக்கு. இப்போ திமுகவை சேர்ந்த அண்ணாதுரை அப்படிங்கிறவர் தான் எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவரோ தொகுதி பக்கமே வரது கிடையாது, மக்களை சந்திக்கிறதும் இல்ல, போன் செஞ்சாலும் எடுக்கிறது இல்ல அப்படின்னு மக்கள் ஒரே குற்றம் சுமத்துறாங்க. விவசாயம் சார்ந்த பகுதியா இருந்தும் எந்த விதமான சிறப்பு திட்டங்களும் இந்த பகுதிக்காக செய்யப்படல. நெல் மற்றும் தேங்காய் முக்கிய பயிர்களா இருக்கு. தமிழ்நாட்டுல பொள்ளாச்சிக்கு அப்புறமா தென்னை சாகுபடி விரிவா கிட்டத்தட்ட 30,000 ஹெக்டேர் அளவுல பயிரிடப்பட்டிருக்கு. பட்டுக்கோட்டை மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓடுற காட்டாற்று நீர் கடல்ல கலந்து வீணாகுது. அதை தடுக்கிற பொருட்டு எந்த தடுப்பணையும் கட்டி சேமிக்க எந்தவித நடவடிக்கையும் இல்ல. நாடியார் ஓடை அப்படிங்கிற நாடியம்மன் குளம், ராஜாமடம், கல்லணை கால்வாய் வாய்க்கால் பகுதி நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. இப்படி திமுக ஆட்சியில ஒரே குறையாத்தான் இருக்கு. மக்களை நோக்கி போனா திமுக அரசின் மீதான கோபத்தை வெளிக்காட்டுறாங்க. மக்கள் வாழ்வு வளம் பெற அதிமுக ஆட்சி தான் ஒரே தீர்வு. பேராவூரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 6 முறை அதிமுக வெற்றி வாகை சூடியிருக்கு. இப்போ திமுகவை சேர்ந்த அசோக் குமார் எம்எல்ஏவா இருக்காரு.
பேருக்கு தான் எம்எல்ஏ, ஆனா தொகுதி பக்கமே ஆளு வரதில்ல. மக்களோட அடிப்படை வசதிகள் பத்தி எந்த கவலையும் இல்ல. யார்கிட்ட குறைகளை சொல்றது அப்படின்னு மக்கள் தவிச்சு போய் கிடக்குறாங்க. பேராவூரணி நகர்ல இருக்கக்கூடிய சாலைகளை அகலப்படுத்தணும். குறிப்பா கழிவுநீர் சாலைகள்ல ஓடுறதை தடுக்கிற வகையில பாதாள சாக்கடை திட்டத்தை தொடங்கிடணும். தொலைதூர பேருந்துகள் தஞ்சாவூர் வழியா திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், பழனி மற்றும் மதுரை, திருச்செந்தூர், திருப்பதி போன்ற ஊர்களுக்கு இயக்கப்படணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை விடுறாங்க. பேராவூரணி அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்திடணும். விஷக்கடி மருந்துகள் இருப்பு வைக்கணும். மருத்துவர்கள் காலி பணியிடங்களை நிரப்பணும். ஏழை மாணவர்கள் பயன்பெற அரசு தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் ITI அமைச்சிடணும். இது மாதிரியான எண்ணற்ற கோரிக்கைகளை விடியா திமுக ஆட்சியில நிறைவேற்றப்படாமலேயே இருக்கு. வேலைவாய்ப்பு இன்மை, உரிய தொழில் வளங்கள் இல்லாமை அப்படின்னு அரசோட கவனம் இன்றி திமுக ஆட்சியில பேராவூரணி தொகுதி மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த நிலை மாற அதிமுக ஆட்சியை மறுபடியும் அமைப்போம். எடப்பாடியாரோட கையில ஆட்சியை கொடுப்போம். வெல்லட்டும் இரட்டை இலை, மலரட்டும் அம்மா மாடல் ஆட்சி.